பாடி மகிழ்வோம். உலக நீதி. ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டா, ஒருவரையும் பொல்லாங்கு சொல்ல வேண்டா. மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டா, வஞ்சனைகள் செய்வாரோடு இணங்க வேண்டா. போகாத இடந்தனிலே போக வேண்டா, போக விட்டு புறம் சொல்லி திரிய வேண்டா. ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டா, ஒருவரையும் பொல்லாங்கு சொல்ல வேண்டா. மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டா, வஞ்சனைகள் செய்வாரோடு இணங்க வேண்டாம். போகாத இடந்தனிலே போக வேண்டா, போக விட்டு புறம் சொல்லி திரிய வேண்டா. இந்த பாடலை எழுதியவர் உலகநாதர், பாடியவர் நா. சுமதி. நன்றி.